இப்போ வந்து இந்த மூணாம் அதிபதி புதன் எங்க இருக்கிறாருன்னா நாலுல நல்லா இருக்குது, பிரச்சனை ஒன்றும் இல்லை. நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது சந்திர பகவான். அவர் இரண்டே கால் நாட்கள்ங்கிறது பயணம் பண்ணுவார். தற்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ இந்த ஒன்பதாம் இடத்துல இருப்பது சிறப்பான பெரும் பிரச்சனைங்கிறது கிடையாது. ஐந்தாம் அதிபதி சூரியன் எங்க இருக்கிறாருன்னா உங்களுக்கு நாலுல உட்கார்ந்துருக்கிறாரு. அவரும் பெரும் பிரச்சனைங்கிறது இங்க கிடையாது. மனம் சம்பந்தப்பட்டது, பூர்வீகம் சம்பந்தப்பட்டதுல மனம், பூர்வீகம், குழந்தைகள் சம்பந்தப்பட்டதுல ஏதாட்டி செலவு, அவங்களுடைய தேவைக்காக ஒரு செலவுங்கிறது இந்த மாதங்கள்ல ஜாதகர் செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மை மட்டும்தான் இங்க இருக்கும். ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது புதன் எங்க இருக்கிறாரு அப்படின்னா அவர் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறுங்கிறது பிரச்சனை அப்படின்னா இந்த பிரச்சனை எங்க போய் உட்கார்ந்துருக்குது? நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்குது. நாலுங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள். அப்ப இந்த காலகட்டத்துல வீட்டுல ஏதாட்டி பொருட்கள் உடையிறது, இல்லை வீட்டுக்காக ஏதாட்டி செலவு பண்றது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது சனி பகவான். அவர் எங்க உட்கார்ந்துருக்குன்னா பன்னெண்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ இந்த சனி பகவானுடைய கால அளவுன்னு எவ்வளவு பார்த்தீங்கன்னா இரண்டரை வருடம். அப்ப இந்த வேலை அப்படிங்கிறது பன்னெண்டுங்கிறது விரயம். ஜாதகரை இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம், வேலையை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் சேஞ்ச் அப்படிங்கிறது இந்த கிரகம் செய்ய வைக்குமானா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த வேலையை கண்டிப்பாக இந்த கிரகம் செய்ய வைக்கும். அப்ப அது தேவையா அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. அது செய்தால் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும் நீங்க. இப்ப நான் ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ண போறேன்னு ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா, இது நான் வந்து வெறும் கோச்சார கிரகத்தை மட்டும்தான் கட்டத்துக்குள்ள எழுதியிருக்கேன், உங்களுடைய ஜாதகம் நான் எழுதலை. உதாரணமாக இதையே ஜாதகமாக வைத்துக்கொண்டேன். அப்போ பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது வேலை மாற்றத்திற்குரிய காலமாக இருக்கும். வேலையை மாத்துறதுக்கு அந்த கிரகம் வைக்குமானா கண்டிப்பாக வைக்கும்.